வணக்கம். இன்றைய TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை நகர தி.மு.க.செயலாளர் பிறந்தநாள் கொண்டாட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் நகர திமுக அவைத்தலைவர் சிங்காராம் சீனிவாசன் தலைமையில் ஆனைமலை நகர திமுக செயலாளர் டாக்டர் AP Senthilkumar அவர்களின் பிறந்த நாள் அவரது இல்லத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆனைமலை மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, ஆனைமலை பேரூர் கழக நகர திமுக துணைச் செயலாளர் அபுதாகிர், சிவலிங்கம், பொருளாளர் ராமலிங்கம், தகவல் தொழில்நுட்ப அணி மகேஷ், கிளை செயலாளர்கள் செந்தில்குமார், கதிர், திருமூர்த்தி, சிவா, மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் பர்கத் நிஷா, ஆனைமலை நகர மகளிரணி அமைப்பாளர் பேபி ஷகிலா, மகளிரணி துணை அமைப்பாளர்கள் தனலட்சுமி, மரகதம், அருள்மொழி, நகர மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சபானா, துணை அமைப்பாளர்கள் ரம்யா, சண்முகப்பிரியா, வெங்கடேஸ்வரி மற்றும் ஆனைமலை மேற்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் மஞ்சு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆனைமலை நகர மகளிரணி அமைப்பாளர் சிந்துஜா மற்றும் கோமதி, மேகலா, கிருத்திகா, கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொண்டு கேக் வெட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.